மனிதர்கள் வந்து இந்த உண்மையான நோக்கம், மனிதர்களுக்கு என்ன நோக்கம்? இப்போ மனிதர் இப்போ வந்து அது தெரியாமல் போகிறாங்கல்ல, அதனால தான் வந்து மனிதர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மனித நிலையில் முழுமையடைகிறது தான். அவங்க குரங்குகளாக இருந்தாங்க, விலங்குகளாக இருந்தாங்க. மனம் பாதுகாப்பு, அங்கே பாதுகாப்பாக காடுகளில் பாதுகாப்பாக வாழ முடியல, அங்கே மரண பயம் இருந்துச்சு. அதனால் உணவு சங்கிலி, அந்த சங்கிலியிலேருந்து விடுபடணும். விடுபட்டு நாம் வந்து நமக்கான பாதுகாப்பை ஏற்படுத்திக்கணும். அந்த மரண பயத்தில் தான் மனம்ங்கிற நோய் ஏற்பட்டுச்சு. அந்த மனம் என்கிற நோய் தான் நம்ம மனித தோற்றத்துக்கு மாறணும். நம்ம இப்போவும் குரங்குகள் தான். குரங்குகள் முன்னாடி வந்து விலங்குகளாக இருந்தார்கள். விலங்குகளாக இருந்தபோது நமக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த உணவு சங்கிலிக்குள்ளே மாட்டிக்கிட்டு சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் நம்மளை கடித்து குதறி சாப்பிட்டுட்டு இருந்தது. இயற்கையாக எந்த ஒரு குரங்கும் நாம் வந்து இறக்கவே முடியாது, இயற்கையாக இறக்க முடியாது. வயசாகி முதுமை வந்து இயற்கையாக இறந்து போகிற சம்பவங்கள் அப்போ கிடையாது. எப்போ ஒரு கொஞ்சம் வயசை கொஞ்சம் வந்து நம்மளால் பாதுகாக்க முடியலனாலே இளமையில் இருக்கும்போது எந்த காலத்துலேயும் எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு சிங்கமோ சிறுத்தையோ புலியோ வந்து நம்மளை கடித்து குதறி சாப்பிட்ரும். அந்த மாதிரி நிலமையில இருந்தோம். அதனால் அந்த மரண பயத்தினால்தான் நமக்கு மனம் என்கிற நோய் வந்தது. அந்த நோயை வந்து சரியாகணும், அது வந்து குணமாகாது, அது கட்டுப்படுத்தப்படணும். ஏன்னா அந்த மனம் என்கிற நோய் தான் நம்ம மனித தோற்றத்துக்கு மாறினதுக்கே காரணம். அப்படி இருக்கும்போது அந்த மனம் என்கிற நோய் நமக்கு தேவையாக இருக்குது. மனிதர்களாக இருக்கிறனால தான் நம்ம இன்றைக்கி உணவு சங்கிலியிலிருந்து விடுபட்டு பாதுகாப்பாக வாழ்ந்துகிட்ருக்கோம். மனம்ங்கிற நோய் நமக்கு தேவை. அதுதான் நம்ம மனிதராக மாறினதுக்கு காரணம், மனிதராக வாழ்வதற்கு அதான் காரணம். அப்படின்னா அந்த மனம் என்கிற நோய் நமக்கு தேவைன்னா அது கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய நோக்கம் என்னது அப்படின்னா மனித நிலையில் நாம் முழுமையடைவது. மனித நிலையில் நம்ம வந்து மனிதராக எப்படி வாழ்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது குரங்குகளாக மனிதர்களாக மாறி இருக்கிறோம். மனிதர்களாக எப்படி வாழ்வது என்பது நமக்கு இன்னும் தெரியாது. அதற்கான பரிசோதனைகளில் தான் ஈடுபட்டுருக்கோம். இங்கே இருக்கிற போர் நடக்கிறது, மனிதர்களுக்கு என்ன உணவு சாப்பிடணும்னு தெரியல, மனிதர்களின் உணவு எதுன்னு தெரியல. அதில் இங்கே நிறைய சண்டைகள் நடக்குது. சைவந்தான் அசைவந்தான் அதுதான் இதுதான் சொல்லி, இல்லை மாமிசந்தான், இல்லை காய்கறி தான், இதுதான் மனித உணவு அப்படின்னு சொல்லி மனிதர்களுக்குள்ளே ஒரு சண்டை நடந்துகிட்ருக்கு. அப்போது மனிதருடைய நோக்கம் என்ன? மனிதர்களாக எப்படி முழுமையடைவது, மனிதர்களாக முழுமையடைய வேண்டும், மனிதர்களாக எப்படி தெளிவாக வாழ்வது, அப்போ நாம் எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிறத நம்ம வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். நாம் வந்து குரங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம், விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். மரண பயத்தின் காரணமாக மனம் என்கிற நோய் ஏற்பட்டது. மனம் என்கிற நோய் ஏற்பட்டனால மனித தோற்றத்திற்கு மாறி இருக்கிறோம். மனிதர்களாக எப்படி வாழ்வது என்பது மனிதர்களுக்கு குழப்பம். அந்த குழப்பத்தை போக்கிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம போரிட்டு பார்க்குறோம், கெட்ட வார்த்தை போட்டு பேசி பார்க்குறோம், அல்லது குற்றங்களை செய்து பார்க்குறோம். இதெல்லாம் தப்பு. அப்போ எது சரிங்கிறத தேடிக்கிட்டு இருக்கோம். எப்படி வாழ வேண்டும் என்பதை தேடிக்கொண்டிருக்கிறோம். மனிதர்களாக நாம் எப்படி அமைதியாக, பாதுகாப்பாக, மகிழ்ச்சியாக, மரியாதையோடு, சுதந்திரமாக எப்படி வாழ்வது, ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது என்பதை தேடுகிற நோக்கம்தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. இதுதான் மனிதருடைய நோக்கம் அப்படிங்கிற அந்த நினப்போட நீ வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சந்திக்கணும்.
இப்போ நான் அப்படி தான் வந்து எனக்கு அந்த எண்ணம் தான், நாம் இது ஏன் பண்ணுறோம், இவங்க ஏன் இதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறோம் அப்படின்னு எனக்கு அந்த அந்த நோக்கத்தோடு நான் வந்து இணைந்து விட்டேன். அந்த நோக்கத்திலேருந்து விலகும் போது தான் நமக்கு பிரச்சனை. விலகும் போது தான் என்ன ஆகுது, அப்படி அந்த நோக்கத்தை புரிஞ்சிக்காமல் அதுலேருந்து விலகி போகும்போது, அந்த நோக்கத்தை மறந்து போகும்போது தான் விண்வெளிக்கு போகிறது தான் மனிதர்களுடைய நோக்கம், தப்பான நோக்கங்கள் வந்து விடுகிறது. விண்வெளிக்கு போகிறது தான் மனிதர்களுடைய நோக்கம், ஆடம்பரமாக வாழ்கிறது தான் மனிதர்களுடைய நோக்கம். இப்போ யார் கோடீஸ்வரர் அப்படிங்கிறது தான் மனிதர்களுக்கு, யார் வல்லவர்கள் அவர்கள் தான் நிலைத்திருப்பார்கள், மற்றவர்களை வீழ்த்தி விடுவார்கள், யாரை அடிமைப்படுத்தி நம்ம வந்து சுயநலம், இப்படி தப்பு தப்பான நோக்கங்கள் அங்கே கற்பிக்கப்பட்டு விடுகிறது. அதனால தான் வந்து இதுதான் மூட நம்பிக்கைங்கிறது. சரியான நம்பிக்கைங்கிறது எது? மனிதர்களாக முழுமையடைவது. நம்ம மனிதர்களாக இப்போ தான் மாறி முழுமையடைந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வாழ்வது என்பது மனிதர்களுக்கு குழப்பம். அந்த முயற்சி தான் பரிணாம முயற்சியாக மனித வரலாக இருக்கிறது. இது நாள் வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. நாம் வந்து இன்னும் மனிதர்களாக ஆகவில்லை. மனிதர்களாக ஆவதற்கான ஒரு உச்சகட்டத்தில் நம்ம இருக்கிறோம், உச்சகட்ட முயற்சியில் நம்ம இருக்கோம். இதை தெளிவாக புரிஞ்சிக்கணும், எப்போவுமே புரிஞ்சிக்கணும். இப்போ தான் நான் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் ஓ அப்படியா, நம்ம இன்னும் முழுமையடையலையா, அப்போ இதே அப்போ நீங்கள் தானே சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சு, எல்லா கட்டத்துலேயும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நாம் வந்து இன்னும் முழுமையடையலை அப்படிங்கிறது வந்து எல்லா காலத்துலேயுமே தெரிஞ்சது இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து எனக்கு இந்த மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஊடகங்கள் இருக்குது, அதனால நான் இதை சொல்கிறேன். அப்போ கடந்த காலங்களில் அந்த வாய்ப்பு இருக்காது. கடந்த காலங்களில் பத்திரிக்கையில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பத்திரிக்கை, அப்போ அங்கே மனிதர்கள் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி சொல்லி 4 பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா அது இருந்திருக்கும். பெரும்பான்மையான மக்கள் தப்பான நோக்கத்தில் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. மனிதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலே. அப்போ எப்போவுமே இது வந்து தெரிந்து கொள்ள இப்படி தான் நம்ம வந்திருக்கணும். நாம் வந்து மனிதர்களாக வாழ வாழ தெரியல, அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுருக்கோம். மொழியை கண்டுபிடிக்கணும், நம்ம மனிதர்களாக வாழணும்னா மொழியை கண்டுபிடிக்கணும். இன்னும் நமக்கு நிறைய விஷயம் தெரில, கெட்ட வார்த்தை போடணுமா வேண்டாமான்னு தெரியல, குற்றங்களை செய்யணுமா வேண்டாமான்னு தெரில, பாலியல் வன்முறைகள்லாம் வந்து அதை முற்றிலும் தவிர்க்க முடியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்படி அப்போது இதைத்தான் நம்ம மனிதர்களாக எப்படி வாழ்வது என்பதைத்தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம், அதைத்தான் தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த நோக்கத்திற்கு நெருக்கமாக, அந்த நோக்கத்தோடு இணைந்து நம்ம இதான் வந்து அறிவுபூர்வமான நம்பிக்கை, இதான் அறிவுபூர்வமான ஒரு தேடல். அதுலேருந்து நம்ம விலகும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ தான் வந்து தப்பு தப்பான நம்பிக்கைகள் வந்து விடுகிறது, தப்பு தப்பான நோக்கங்கள் வந்து விடுகிறது. மனிதர்கள் ஆடம்பரமாக வாழ்வது தான் மனிதர்களுடைய நோக்கம். யாரையா அடிமைப்படுத்தினா அவங்க தான் அதுதான் சரியான வாழ்க்கை, அடிமைப்படுத்தினா தான் ஆடம்பரமாக வாழ முடியும். போரிட வேண்டும், பிற தான் வல்லவர் நிரூபிக்கணும், வல்லவர் நிரூபிக்கிறதுக்காக பல பேர்த்த கொன்னாலும் பரவாயில்ல, அப்போ விண்வெளிக்கு போகிறது தான் மனிதர்களுடைய நோக்கம். இப்படி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு மனிதர்களுக்கான நோக்கங்கள் என கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மூட நம்பிக்கை, மூட நோக்கங்கள், மூட நம்பிக்கைகள், தவறான நோக்கங்களுக்காக வாழ்வது, தவறான நோக்கங்களை பின்பற்றி வாழ்வது, இதுதான் வந்து தவறான நம்பிக்கை, தவறான நோக்கங்கள். அதனால் எப்போவுமே வந்து நம்ம உண்மையான நோக்கம் அது நம்ம இங்கே தான் போகிறோம், இங்கேருந்து வந்தோம்ப்பா, அந்த ஊர்லேருந்து நம்ம வந்தோம், இந்த ஊருக்கு தான் போக போகிறோம், அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
அப்படி அதை நம்ம மறக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து எங்கே போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், அந்த நாட்டுக்கு போகிறோம், வானத்துக்கு போகிறோம், அப்படி இப்படின்னு விண்வெளிக்கு போகிறோம், ஆடம்பரமாக வாழ போகிறோம், இதுதான் அப்படின்னு தப்பு தப்பான நோக்கங்கள் கற்பிக்கப்பட்டு விடுகிறது. அதனால் மூட நம்பிக்கைன்னா என்னது? தப்பான நோக்கத்துக்காக தப்பான நோக்கத்தை சுமந்து கொண்டு வாழ்வது, சரியான நோக்கத்தை மறந்துவிட்டு சரியான நோக்கத்திலிருந்து விலகி சென்று வாழ்வது, அதுதான் வந்து மூட நோக்கங்கள், மூட நம்பிக்கைகள். அப்போ வந்து சரியான நம்பிக்கை, மூட நம்பிக்கை இல்லாத இது இன்றைக்கி நான் சொல்கிறேன்ல, மனிதர்களாக வாழ்வது தான், மனிதர்களாக முழுமையடைவது தான் நமது நோக்கம். அதற்கான முயற்சியில் தான் ஈடுபட்டுருக்கோம். அந்த முயற்சியில் நம்ம இன்றைக்கி வெற்றி அடைய போகிறோம். வெற்றி அடைந்த அந்த முதல் மனிதன் நான். இனிமேல் இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லாரும் வெற்றி அடைந்தவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த வெற்றி அடைவதற்கான முயற்சியில் எல்லாருமே, நீங்களும் தான் ஈடுபடுறீங்க, நானும் தான் ஈடுபடுறேன். நான் அந்த முயற்சியில் முழுமையடைந்து விட்டேன். என்னில் முழுமையடைகிறது மனிதர்களின் அந்த மனிதர்களாக எப்படி வாழ்வது என்கிற அந்த தேடல் முயற்சி என்பது என்னில் முழுமையடைகிறது. இனிமேல் வந்து மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்கிற தெளிவான குழப்பமில்லாதவர்களாக இனிமேல் பிறக்கிற பசங்க, இந்த உலகம் முழுக்க பிறக்கிற குழந்தைகள் அப்படி இனிமேல் மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்கிற குழப்பம் இல்லாதவர்களாக அவர்கள் இருப்பார்கள்.